ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக, செழிப்பின் நாளாக இருப்பதாக. நிச்சயமாகவே இந்த நாளில தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்தி ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிற வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின 8வது புஸ்தகம் 28வது வசனத்தை வாசிக்கும் போது, அன்றிலும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார். அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, அவரை சார்ந்திருக்கிறவர்களுக்கு சகலவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக செய்கிறவராய் இருக்கிறார். இந்த நாளில என்ன விதமான நன்மையை எதிர்பார்த்து நீங்கள் காத்திருக்கிறீர்கள்? நிச்சயமாய் கூட அப்படிப்பட்ட நன்மையை செய்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒருவேளை தோல்வியின் சூழ்நிலைகளில் இருக்கிறீங்களா? வாழ்க்கையில ஒரு வெற்றி இல்லாமல் கலங்கி போய் இருக்கிறீர்களா? நீங்கள் வெட்கப்பட்ட இடத்துல தேவன் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். எந்த இடத்துல சோர்ந்து போனீர்களோ, எந்த இடத்துல கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ, அவரை சார்ந்து கொள்ளும் போது, அவரை நம்பும் போது, அவரிடத்துல நீங்கள் அன்பு கூறும் போது சகலவற்றையும் உங்களுக்கு நன்மையாய் கூட மாற்றி கொடுப்பார். ஒருவேளை தீமையான சூழ்நிலை போல உங்க சூழ்நிலை இருக்கலாம், ஆனால் நீங்கள் அவரை சார்ந்து கொள்ளுங்கள், அவரை நம்புங்கள். நிச்சயமாய் கூட தேவன் அப்படிப்பட்ட காரியத்தை செய்வார். வேதத்துல யோபு என்ற ஒரு மனிதனை குறித்து பார்க்கும்போது அவர் தன்னுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்தார். தனக்கு இருந்த சொத்துக்கள், சொந்தங்கள், பிள்ளைகள் எல்லாவற்றையும், ஆடு மாடு எல்லாவற்றையும் கூட அவர் இழந்தவராய் இருந்தார். ஆனால் அவர் தேவனை சார்ந்து கொண்டார், அவரை அண்டிக் கொண்டார். அவரிடத்துல சார்ந்து கொள்ளுகிற நம்பிக்கை, அவரை நம்புகிற ஒரு பழக்கம் அவருக்கு இருந்தது. தேவன் அவருக்கு இருந்த எல்லாவற்றையும் இரட்டத்தனையாக கொடுத்து அவரை ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். தேவரீர், அவர் சொல்லுகிறார், தேவரீர் நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது ஒன்றும் என்னுடைய வாழ்க்கையில தடைபடாது என்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. இந்த நாளில கூட அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை தேவன் நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். எந்த இடத்துல நீங்கள் வெட்கப்பட்டு இருக்கிறீர்களோ, எந்த இடத்துல நீங்கள் தலை குனிந்து இருக்கிறீர்களோ, அந்த இடத்துல தேவன் நிச்சயமாய் கூட உங்களை உயர்த்துவார். அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தருவார். அவரை சார்ந்து கொள்ளுங்கள், அவரை நம்புங்கள், அவரை நேசியுங்கள். நிச்சயமாய் கூட உங்களுக்கு நன்மை செய்வார். கண்களை மூடி கூட செபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில நாங்கள் பார்த்தது போல ஆண்டவரே, அப்பா உம்மை சார்ந்து கொள்ளுகிற பிள்ளைகளுக்கு நீங்கள் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக செய்கிறவராய் இருக்கிறீர் என்று பார்த்தோம் அப்பா. அப்படியே கூட ஆண்டவரே, ஒரு நன்மைக்காய் எதிர்பார்த்து, ஆசீர்வாதத்திற்காய் எதிர்பார்த்து, தொழிலில ஒரு ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து கலங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீங்க நன்மை செய்வீராக நாங்க செபிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை சார்ந்து கொள்ள, உம்மிடத்துல நம்பிக்கை வைக்க, உம்மை அண்டிக் கொள்ள நீங்க உதவி செய்யுங்க. அப்படியே செய்து ஆசீர்வதிக்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.